பூதப்பாண்டி அருகே விஷப்பூச்சி கடித்து 9ஆம் வகுப்பு மாணவன் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டியை அடுத்துள்ள காட்டுபுதூர் காமராஜர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் தங்ககுமாரி, வயது 36. இவரது கணவர் கடந்த ஒரு வருடம் முன்பு தென்னை மரத்திலிருந்து கீழே விழுந்து இறந்துள்ளார். இவருக்கு தனு, வயது 13, தனுஷ் சிவா, வயது 6 என 2 பிள்ளைகள் உள்ளனர். தனு காட்டுபுதூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9வது வகுப்பு படித்து வந்தார். இந்நிலையில் நேற்று காலையில் தங்ககுமாரி கண் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். தனுவும் அவருடைய தம்பி தனுஷ் சிவாவும் வீட்டில் இருந்துள்ளார்கள். அப்போது திடீரென தனு, என்னால் மூச்சுவிட முடியவில்லை, ஏதோ கடித்துள்ளது போல் தோன்றுகிறது என்று கூறியிருக்கிறார். உடனே அருகிலுள்ளவர்கள் உதவியுடன் தனுவை மீட்டு ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி தனு பரிதாபமாக இறந்துள்ளார். இதுகுறித்து பூதப்பாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள்.